புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். ராமாமிர்தம் அவர்களின் அவள் தொடரில் உள்ள அவள் சிறுகதை தொடர்கிறது. இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா இதுக்கு அடுத்த கதையை நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அவள். சமீபத்தில் நண்பர் ஏ கே பாலுவிடமிருந்து மணக்காலில் இருக்கிறார் தபால் வந்தது. எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துடன் பெருந்திருவின் போட்டோ படம் அனுப்பியிருந்தார். போட்டோ படம் என்றால் போட்டோ மாதிரி படம். பின் என்ன, மூலவரை புகைப்படம் எடுக்க விடுவார்களா? ஆனால் படம் தத்ரூபமாக இருந்தது. எங்கள் குலதெய்வத்தை நேரே பார்க்கிற மாதிரியே தோன்றிற்று. நான் லால்குடி போய் ஐந்து வருஷங்களுக்கு மேலாகிறது. முன்பெல்லாம் இரண்டு வருஷங்களுக்கு ஒரு முறையேனும் அந்த பக்கம் போய் வர நேரம் அல்ல, வாய்ப்பு ஏற்படுத்தி கொள்வேன். எனக்கு இயல்பாவே ஊர் சுற்றும் பித்து உண்டு. தஞ்சாவூர், திருச்சி, லால்குடி, மதுரை, நாகர்கோயில், திருவனந்தபுரம், கன்னியாகுமரி, அப்படி ஒரு ரோந்து. சேத்ராடனம் இல்லை, இருந்தால்தான் என்ன? அங்கங்கே தங்கி நண்பர்களை சந்திக்க, இலக்கியம் பேச, அரட்டை அடிக்க, எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள, புதுமுகங்கள் பார்க்க, புதுமுகம் பழைய முகம் எல்லா முகமும் ஒரு முகம் எனும் உண்மை தெளிய, அதில் ஆச்சரியமுற, அந்த ஆச்சரியத்தின் இன்பத்தில் திளைக்க. ஆனால் எங்கு சுற்றினாலும் என் வலைக்கு திரும்புகையில் என் வாழ்வின் படுகையாய், என் பூமியின் வண்டல் மண்ணாய், தலை எருவாய், பரம்பரையாய் தோய்ந்து அவள்தான் திகழ்கிறாள் பெருந்திரு. படம் வந்ததிலிருந்து தினமும் விடிகாலை பல் துலக்கியது முதிரி விபூதி தரித்து கொண்டு பூஜை அலமாரி அண்டை போய் நிற்கிறேன். அலமாரி அடியில் ஸ்ரீகாந்த் படுத்திருக்கிறான். இடற வேண்டாம் என்று என்னதான் ஜாக்கிரதையா இருந்தாலும் அப்பா தட்டு தடுமாறிண்டு வந்து விளக்கை போட்டு இந்த நேரத்துக்கு என்ன கழுத்தை அறுக்கிறார்? பையன் எரிந்து விழுந்து கொண்டு போர்வை இழுத்து தலையை மூடிக்கொள்கிறான். ஆனாலும் அங்கே நிற்கிறேன். முகத்தை நீட்டி படத்தை உன்னி பார்க்கிறேன். திருவாசியை அடைத்து கொண்டு ஆள் உயரத்துக்கு சிலை. கற்பக்கிருக இருளில் முகத்தின் கருமையில் எந்த மூலவர்க்குத்தான் முகலட்சணங்கள் தனியாக தெரிகின்றன. மூக்குத்தி, தாடங்கம், கை பாத கவசங்கள் அணிவித்திருக்கும் தோம்பின் சிவப்பு. ஆனால் முகம் மட்டும் ஒரு கருப்பு பூச்சிதான். இந்த படத்திலும் அப்படித்தான் இருக்கிறது. அதனாலேயே நேரே பார்க்கிற மாதிரி இருக்கிறது. படத்தில் அவள், எதிரே நான். இப்படி நாங்கள் நிற்கையில் எங்கள் மேல் ஏதோ நூற்பு படர்வது போல் தோன்றுகிறது. எண்ணத்தின் கடைகளில் உண்டானது தானாலும் இலை அதன் அத்தனை சன்னத்தில் புலனுக்கு நெருடுவது போல் உணர்வு.
உலகுக்கெல்லாம் ஒரே தொப்புள் கொடி. அங்கு விட்டு அகல்கிறேன். இந்த பிணைப்பின் நம்பிக்கையுடன் என் நூல் துவங்குகிறது. எனக்கு பத்து பன்னிரண்டு வயது இருக்கும். ஒரு சமயம் மாலை சென்னையிலிருந்து லால்குடி வந்து இறங்கியதும் முதல் காரியமாய் அண்ணாவுடன் அப்பாவை அண்ணாவென்று அழைப்போம். கோவிலுக்கு போனதும் அம்மன் சன்னதியில் நாங்கள் நின்றதும், ராம் இவள்தானா நம் சொத்து, நம் எல்லாமே இவள்தான் என்று அண்ணா சொன்னது இன்னமும் செவியில் ஒலித்துக் கொள்கின்றிருக்கிறது. ஏன் கண்ணை துடைத்துக் கொள்கிறார்? எனக்கு வியப்பா இருக்கிறது. கொஞ்சம் சிரிப்பும் கூடவோ? அந்த தருணத்தை அறிய அப்போது நான் தக்கனா இல்லை அல்ல. இப்போ மட்டும் என்ன செய்கிறோம்? நேரங்களை வாழ்வின் ஜபமணிகளாக அடையாளம் கண்டு கொள்ளாமல் அல்ல, தெரிந்தும் அவை விரலுக்கிடையே மணலாகவே சரிந்து விடுகின்றன. அண்ணாவின் நம்பிக்கை பொறாமையாய் இருக்கிறது. அம்மா சமாச்சாரம் வேறு. அண்ணா மாதிரி அவள் கரைந்து போவாள் அல்லல். அவளுக்கு கோவிலுக்கு போய் பழக்கமில்லை. போனால் வெறுமனே கை கூப்புவாளே ஒழிய நமஸ்காரம் பண்ணியதாக எனக்கு நினைவு இல்லை. அம்மா நமஸ்காரம் பண்ணினாலும் பாந்தமா இருக்காது என்றே என்னுள் ஓர் எண்ணம். அவளுக்கு பிறர் பண்ணித்தான் பார்த்திருக்கிறேன். ஒரு சமயம் அண்ணா சிரார்த்தன்று, ஆமா நீயும் இருபத்தி ஆறு வருஷமா பண்ணிட்டு இருக்கே, நீ இறைக்கிற எள்ளும் தண்ணிக்கும் தான் இன்னும் அண்ணா காத்துட்டு இருக்காராக்கும். எங்கானும் இன்னொரு ஜன்மா எடுத்திருப்பார். ஆனால் நமக்கு முன்னால் இருந்தவா பன்னெண்டு இருந்திருக்கா, நீயும் பன்னெண்டு காண்பிச்சுட்டு போயிருக்கா, அதனால பண்றோம். இதை தவிர நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஒரு பர்சம் பிதர்களுக்கு தேவர்களுக்கு ஒரு நாள்னு வாதம் வேறு இருக்கு. அம்மா என்ன சொல்கிறாள்? திவசம் பண்ணு என்கிறாளா? வேண்டாம் என்கிறாளா? இல்லை, முன் சுவடுகளை பற்று என்கிறாளா? ஒன்னு தெரியுமா ராமாமிர்தம், பற்ற வைக்க நெருப்பு குச்சி ஒண்ணு போதும். இதென்ன திடீரென்று சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல்? இல்லை, சம்பந்தம் இருக்கிறதா? இறப்பு ஒன்றுதான் திண்ணம், மற்றவையெல்லாம் யூகமும் தர்க்கமும் என்கிறாளா? அவள் சொல்லில் சூசகம் ஏதோ ஒளிந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு சமயம், ஓ, அம்மாவுக்கும் எனக்கும் இடையே நிறைய சமயங்கள் உண்டு. அம்மா, கடவுள் இருக்கிறார் என்பதில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? அம்மா பிரம்பு நாற்காலியில் சாய்ந்தபடி மேல் உதட்டின் மேல் வலது சுட்டு விரலையும் நடுவிரலையும் வைத்தபடி எங்கோ யோசனையிலிருந்து மீண்டவளாய், உம், கடவுள் மேல் உனக்கு நம்பிக்கை உண்டா? கையை விரித்து புன்னகை புரிந்தாள். சற்று நேரத்துக்கு பின், திருடனுக்கும் கண்ணக்கோள் சார்த்த ஒரு மூளை வேணும் இல்லையா? அம்மா புதிர் மாஸ்டர் ஆபீஸிலிருந்து திரும்பும் வேலைக்கு இன்று இரவாகி விட்டது. சட்டையை கழற்றி மாட்டுகையில் அவள் வந்து காதை கடித்தாள். அம்மா இன்னி முழுக்க சாப்பிடல. இடையில் உட்கார்ந்தவா சாதத்தை தொடாமலே எழுந்து போயிட்டா. அம்மாவுக்கு உடம்பு கோளாறு என்று தனியாக தெரியவில்லை. அம்மா இன்னும் படுத்த படுக்கையாகவில்லை. ஆனால் அவளுடைய வேலைகள் தடுமாற ஆரம்பித்திருக்கின்றன. அவள் மேல் மூட்டங்கள் அடிக்கடி கவிகின்றன. இது முடிவின் ஆரம்பம். இம்மி இம்மியாக அவள் எங்களை விட்டு நழுவி கொண்டிருக்கிறாள் என்று உள்மனசு சொல்கிறது. என்ன செய்வது? வாழ்க்கையே இப்படித்தான். இதுதான் தெரிகிறது. ஆனால் என்ன செய்வேன்? வயதாகி விட்டதோன்னா?
இதுதான் மற்றவர் சமாதானம். ஆனால் இதுதான் சமாதானமா? கட்டிலில் உட்கார்ந்திருந்தாள். என்னை கண்டதும் லேசான புன்னகை இல்லை. நான் வந்ததே பதியவில்லை. சுவரை பார்த்து கொண்டு என்னவோ யோசனை. பக்கத்தில் உட்கார்ந்தேன். அம்மா, உடம்பு சரியில்லையா? அட, எப்போ வந்தே? இல்லையே, சரியா தானே இருக்கேன். இல்லை, ஏதோ யோசனையா இருக்கே. ஓ, இருக்கேனா என்ன? மௌனம். சற்று பொறுத்து மனமில்லாமல் பேச்சில், இன்னைக்கு எதிர் வீட்டிலே அடுப்பு புகையில்லை போல இருக்கு. இப்ப புரிந்தது. யாரும் வெளியிலேயே வரல, உள்ளேயே முடங்கி கிடக்கா போல இருக்கு. புருஷன் வயனமில்லாட்டி ஒரு சமயம் இல்லை ஒரு சமயம் இதை நேர வேண்டியதுதானே. அம்மாவின் பார்வை என்னை ஆழ்ந்து சிந்தித்தது. சற்று குழிவான கண்கள், விளக்கு திரி போன்ற விழிகள். என் பார்வை பின்வாங்கிற்று. இப்படித்தான் நேரும்னா நேர்வது நியாயம் என்கிறாயா? நஞ்சானும் குஞ்சானுமா? வாயடைத்து போனேன். பெருமூச்செறிந்தாள். எழுந்து உள்ளே போய் வெளிவந்த போது கையில் பையோடு வந்தாள். பை கனத்தது. மெதுவாக வாசற்படி இறங்கி சென்றாள். சுவரில் பல்லி வீட்டிற் பூச்சிகளை வேட்டையாடி கொண்டிருந்தது. லபக் லபக். வனநியாயம் வனநியாயத்திலிருந்து குவாய்ட் வரை எங்கெங்கோ யோசனை தெரிந்தது. அம்மா திரும்பி வந்தபோது அவள் முகத்தில் மூட்டம் கலைந்திருந்தது. பிரகாசமாகவே இருந்தது. வந்து என் அருகே உட்கார்ந்தாள். மஞ்சள் பூத்த நரை, சிங்கப்பிடரி, இப்பவும் நல்ல அடர்த்தி, பெருமையா இருந்தது. இன்னைக்கு வழி பண்ணினதால் இவாள் பிரச்சனை தீர்ந்து விடவில்லை. இது வழியும் இல்லை, எனக்கு தெரியும். ஆனால் இன்று போச்சா நாளை கதை நாளைக்கு. வாழ்க்கையே அப்படித்தானே இருக்கு. ஏதோ நம்மால் முடிஞ்சது. எல்லாம் சுருண்டு படுத்து கிடக்கு. ஆனால் மாமி எழுந்து நடமாட ஆரம்பிச்சிட்டா. ராமாமிர்தம், இப்பதான் எனக்கு நினைப்பு வரது. உங்கள் பாசையில் பயங்கரமா பசிக்கிறது, சாப்பிட வரையா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து எத்தனை நாளாச்சு? அம்மா, உன் நம்பிக்கை எந்த வகையை சார்ந்தது? இவள் இங்கேயும் எங்கேயோ ஊடுருவி நிற்கிறாள். எங்கே என்றுதான் பிடிபடவில்லை. நாங்கள், அதாவது என் முன்னோர் காலத்திலிருந்து என் குடும்பம் எங்களில் அவரவர் தனித்தனியாகவோ ஒருங்கோ அவ்வப்போது அவளை பார்க்கும் போதெல்லாம் சாந்த ஸ்வரூபிணியாகத்தான் காட்சி அளிக்கிறாள். சன்னதியில் நுழையும் போதே துளும்பாத ஒரு அமைதியில் அமிழ்வது போல உணர்ச்சி. திருவாசியை அடைத்து கொண்டு ஆள் உயரத்துக்கு தன் குழந்தைகளுக்காக உலகத்தின் துயரத்தையே தாங்கி கொண்டு நிற்கிறாள். எத்தனை வருஷங்களாக நிற்கிறாய்? தோளும் காலும் வலிக்கல்ல? பெருந்திருத்தாய்? இல்லை, அதற்கு மேலே ஆசை. ஸ்ரீமதி பாட்டி, அம்மா பேர் ஸ்ரீமதி. இந்த குடும்பத்தில் வழி வழியாக ஸ்ரீமதி. ஒன்பது மணிக்கு கண் செருக ஆரம்பித்து விட்டது. சேகரும் ஸ்ரீகாந்தும் நைட் ஷோ போவதாக சொல்லி கொண்டதும் தண்ணீருக்கடியில் நான் இருக்க கேட்ட மாதிரி இருந்தது. தூங்கி போய்விட்டேன். தூக்கம் திடீரென்று வந்த மாதிரியே விழிப்பும் வெடுக்கென வந்தது. பையன்கள் இன்னும் வரல. கண் சுரக்க கடிகாரத்தின் மேல் சென்றது. மணி ஒன்னு. அவர்கள் திரும்ப இன்னும் அரை மணி ஆகும். அதேபோல் நான் தூங்கியதில்லை. கனவற்ற ஆழ்ந்த நித்திரை. ஓடும் ஜலத்தில் குளித்தெழுந்தார் போன்ற புத்துணர்ச்சி. பார்வையில் கூட சதை உரித்தார் போன்று ஒரு தெளிவு. சுத்தம், பளிச். ஜன்னல் கம்பிகளின் வழி வடிகட்டினார் போன்று உள்விழுந்த தெருவிளக்கின் வெளிச்சத்தில் அரை சுவர்கள் பூவிதழ் மிருதுவில் குளுமையுடன் த்ரீடியில் பிதுங்கின. உவமை உருவகமாகிவிட்ட கவித்துவம் கமல் நிலை. கண்கள் தாமே மூடிக்கொண்டன. மறுபடியும் தூக்கத்துக்கு திரும்ப இல்லை. சொல்லத் தெரியாத உள்ருசியின் சுகத்தில் எஃகு தந்தியில் உச்சஸ்வரம். ஸ்வரம் கூட இல்லை. அதிலும் ஒரு துளி துவனி நாத மண்டலத்தையும் தாண்டி மோனத்துள் பிரவேசிப்போம் விளிம்பு நிலை. அந்த அனுபவத்தின் சூசமத்தை விவரிக்கும் முயற்சியில் சொல்லே தன் தந்தி அறிந்துவிடும் போல் விதிர்விதிர்க்கிறது. இது தடமே வேறு. திடீரென லால்குடியில் அம்மன் சன்னதியில் கர்ப்பகிரகத்தில் அம்பாளுக்கு மிக கிட்ட நிற்கிறேன். குருக்கள் இருந்தால் அனுமதிக்க மாட்டார். அத்தனை கிட்ட. இப்பவும் மூக்கு மொழி தனித்தனி தெரியவில்லை. ஒரே கருப்பு பூச்சுதான். ஆரஞ்சு பட்டுப்புடவை உடுத்தி இருக்கிறது. அப்போது அவள் வயிறு பாகத்திலிருந்து ஆள்கள் புறப்படுகிறார்கள். அண்ணா, அம்மா, என் தம்பி, தங்கை, பாட்டனார், பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளுப்பாட்டி, கொள்ளுப்பாட்டியிடம் அம்பாள் பிரயத்தனமாக அந்த நாள் லால்குடிக்கே பிரசித்தம். நான் அவளை பார்த்ததில்லை, பார்த்திருக்க முடியாது. ஆனால் கொள்ளு தாத்தாவையும் பெந்து பாட்டியையும் அடையாளம் கண்டு கொள்கிறேன். எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் அது எனக்கு ஆச்சரியமாயில்லை. அம்மாவை பெற்ற பாட்டி, அவள் ஒரு ஸ்ரீமதி. இவளையும் எனக்கு தெரிய வழி இல்லை. ஏனெனில் இவள் இறந்த பின்தான் அம்மாவுக்கு திருமணம். என்ன சிவப்பாயிருக்கிறாள். இன்னும் யார் யாரோ வந்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தவர், தெரியாதவர். ஆனால் எல்லோரும் தெரிந்தவரே. கர்ப்பகிரகம் கல்யாண கூடமாகி எல்லோரும் நடமாடுகிறார்கள். ஆனால் பேச்சு இல்லை. ஒரு எலி அகண்ட விளக்கிலிருந்து அம்பாள் தோள் மேல் தாவி குதித்து மேல் ஏறி தலையை அடைந்து கிரீடத்திற்கிலிருந்து பிரபைக்கு தாவி ஓடுகிறது. இதுவும் எனக்கு ஆச்சரியமா இல்லை, அதிர்ச்சியா இல்லை. நியதியுடன் இதுவும் விளைந்துதான் இருக்கிறது. எல்லோரும் என் குழந்தைகள். அவள் சொல்லவில்லை, ஆனால் தெரிகிறது. உலகம் பூரா ஒரே தொப்புள் குடி. சட்டென காட்சி மறைந்தது. பையன்கள் திரும்பி வரும் பைக் சத்தம் கேட்கிறது. கொஞ்ச காலமாக அனந்த நாராயணன் எனும் ஓர் இளைஞர் என்னை பார்க்க வருகிறார். தனக்கென்று தனி அபிப்பிராயம் கொண்டவர்தான். மிக மிக என்னை காட்டிலும் நாணயத்தின் மறுபக்கத்தை தெரிந்திருப்பவர். இந்த காலத்து இளைஞர்கள் எங்களை அனுபவத்தில் மிஞ்சி விடுகிறார்கள். அவசர யுகமல்லவா? ஆயினும் பல சமயங்களில் எங்கள் ஸ்ருதிகள் இணைகின்றன. சில இடங்களில் துவனிகள் கூட சந்திக்கின்றன. முன் கதையில் கதை ஏது சொந்த அனுபவம். எனக்கு நேர்ந்த கனவை அவரிடம் சொன்னபோது அவர் சொன்னது என்ன தெரியுமா? At that moment You had entered the world of innocence என்று. எனக்கு சற்று திக்கென்று ஆகிவிட்டது. ஒரு சாத்தியமில்லாத நிலையை சொல்கிறாய் என்றேன். ஏன் சாத்தியமில்லை? உங்கள் பாஷையிலேயே அவரவர் பூத்ததற்கு தக்கபடி நீங்கள் கண்டது உங்களுடைய தனி உரிமை என்று நான் சொல்லவில்லை. அவரவர் வேலை நேர்கையில் அவரவர் பக்குவ நிலைக்கேற்றபடி எல்லோருக்கும் இது உண்டே. என் தனிமையில் அவர் கூற்றை மேலும் சிந்தித்தேன். இன்னசென்ஸ், இதற்கு நேர் தமிழ் நிஷ்கலங்கம், நிரபராதித்வம், அப்பாவித்தனம். ம்ஹும், திருப்தியா இல்லை. அனந்த நாராயணன் குறித்தது குழந்தை நிலையையா? ஆப்பிளை புசிக்கு முன் ஆதாம் ஏவாளின் தன்மையையா? விளக்குச் சுடரில் பார்வை நிலைக்கு முன் குழந்தை நிலையையா? படத்தில் ராமகிருஷ்ணரின் அரைக்கண் செருகலில் அந்த பார்வையை சந்திக்கிறேன். எதிலுமே குறியில்லாத பார்வை. சிந்திக்க சிந்திக்க அந்த அனுமான மண்டலம் அச்சத்தைத்தான் தருகிறது. அங்கே ஒரு வெறிச் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் அர்த்தமுள்ள வெறிச், பிளாங்க் ஸ்லேட், பிரஞ்சை ஸ்திதி, சூன்யம் அன்று பூஜ்ஜியம், எல்லாம் உள்ளடங்கிய பூஜ்ஜியம், தன்னந்தனிமை. சிருஷ்டியே அங்கிருந்துதான் ஆரம்பிக்க முடியும். அங்கிருந்துதான் என் வழிமுறை முன்னோர்களை பரம்பரை முதல்வனையே பார்க்காமலே அடையாளம் கண்டு கொள்ள முடியும். எழுத்தில் என் சாதகம் ஆரம்பித்த நாள் முதல், ஏன் இன்று வரையிலும் தான் எனக்கு ஓர் எண்ணம் உண்டு. சாதகம் முற்ற முற்ற அவசிய அனாவசியத்தின் பாகுபாடுகள் தேரத்தேர அந்த தீர்வையின் விளைவாய் எழுத்து குறுகி இன்னமும் குறுகி கடைசியாக அறவே மறைந்து போய் புரட்டும் ஏடுகள் பார்க்க காலி. ஆனால் பூரா எழுத்தின் சக்தியின் விறுவிறுப்பு. என்ன அசட்டுத்தனமான சபலம்! வெளியில் சொல்லக்கூட வெட்கக்கேடு என்று படுகிறது. ஆனால் நிஜமாகவே முட்டாள்தனம்தானா என்கிற சந்தேகமும் நசுவலாக வலிக்கிறது. பாம்பு வயதாக ஆக உடல் குறுகி விஷம் கூடி மண்டையில் மாணிக்கம் அப்பத்தான் உண்டாகிறது. பாம்பு மண்டையில் மாணிக்கம் சர்ச்சைக்குரிய விஷயமாயிருக்கலாம், கட்டுக்கதையாக தோன்றலாம். ஆனால் கதை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை, முடியாது. தாத்பரியம் பார்க்கையில் தியானத்தின் பாதையில் இதுதானே. எண்ணங்களை படிப்படியாக அடக்கி ஒவ்வொன்றாய் விலக்கி ஒரே எண்ணமாய் முகப்படுத்தி இதுவன்றி தியானம் யாது? சுலபமாக சொல்லிவிட்டேன். ஆனால் செயல்பாடில் ஓர் இம்மி கூட முன்னகர முடியவில்லை. ஏதேனும் அற்புதம் நிகழ்ந்தாலே ஒழிய எஞ்சியிருக்கும் இந்த ஆயசில் தியானத்துக்கு எனக்கு கொடுப்பினை கிடைக்காது என தெரிந்துவிட்டது. தியான நிலை கிடைத்துவிடும் என்று நான் நினைப்பதே என் அறியாமையின் திமிர். எனக்கு கிடைக்காததால் தியானம் கட்டுக்கதையாகிவிடுமா? நம் காலத்திலேயே வாழ்ந்த பகவான் ராமகிருஷ்ணர், ரமணர், விவேகானந்தர் இவர்களை மறந்துவிட முடியுமா?
சங்கீத மும்மூர்த்திகளும் அப்படித்தானே, சங்கீத யோகிகள். உன் முழு மூச்சுடன் நீ தேடினால் மூன்று நாள்களில் உனக்கு தெய்வம் சித்தி என்று ராமகிருஷ்ணர் அடித்து கூறுகிறார். அவர்கள் எல்லோரும் இன்னும் கதையாகிவிடவில்லை. முயற்சி செய், செய், செய்து கொண்டே இரு. தோற்று போனால் உன் தோல்வியை என்னிடம் கொண்டு வா. இது கீதாச்சாரியரின் உரையென்று அந்நாள் திரிவேணி ஆங்கில காலாண்டு பத்திரிகையில் ஆசிரியர் ராமகோடீஸ்வர ராவ் கண்ட இந்த அற்புதமான குரல் நினைவில் இன்னமும் கொடி சுற்றி கொண்டிருக்கிறது. தோல்விக்கும் வெற்றிக்கும் அளவு கொள்ளியது தரமானி என்ன? தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கையின் ஊஞ்சல் வீச்சின் இரு முனைகள், வீச்சுக்கேற்ப முனைகள் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும். பிறந்துவிட்டால் வாழாமல் முடியாது, வாழ்வதற்குத்தானே பிறவி. இரண்டுமே மனநிலைகள்தான் என்பது மறுக்க முடியாத வாதம். ஆனால் இதை உணர்வதற்கு, உணர்ந்த பின் உணர்ந்ததை நிர்வகிப்பதற்கு இன்னொரு மனநிலை வேண்டும். அதற்கு மனதை சமைக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் பங்குண்டு. என்றாலும் கூடவே விழிப்பும் தன்னம்பிக்கையும் தயார் பழகாது சாத்தியமாகாது. நம்பிக்கை நம்பிக்கையா? The Wisdom of India, Asia and China எழுதியது லின் you Tang சொல்கிறது, கடவுள் முதலில் தன்னை படைத்துக் கொண்டு பிறகு உலகை படைத்தார். இந்த வாக்கு நம் வேதங்களில் இருந்து எடுக்கப்பட்டது. அதையும் இன்றைய பாமரர் நாம் பிறர் மூலம்தானே தெரிந்து கொள்கிறோம். கடவுள் என்னும் தனிநிலைக்கு முன்னிலை பிரம்மம் என்று சொல்கிறோம். இந்த நீண்ட காலம் எழுத்துடன் பழகி அது எனக்கு தந்த பாசையில் பிரஞ்சை என்கிறேன். பிரஞ்சைக்கு முன்னிலை எனக்கு அனுமான சக்தி இதற்கு மேல் எட்டவில்லை, தோற்று போகிறது. ஒரு நண்பர் வீட்டிற்கு போயிருந்தேன். குழந்தையை கொண்டு வந்து மடியில் வைத்தார்கள். வேற்று முகமில்லை. என் கன்னத்தை தொட்டு சிரித்தது. என்ன என்று அதன் மோவாகி பிடித்து கொஞ்சினேன். நா நா என்றது. தன் மார் மீது சுட்டு விரலால் தொட்டுக்கொண்டு என்ன என்று கேட்டது. அதற்கு அடியெடுத்து கொடுத்த மாதிரி ஆகிவிட்டது. நா நா ஜொல் கொட்டி மார்பை நனைக்கிறது. முன்மயிர் அலையாய் நெற்றியில் விழுந்து கண்ணை குத்துகிறது. மார்பில் விரலை அழுத்திக் கொண்டு நா நா தன்னை ஸ்தாபித்துக் கொள்ள அது படும் அவஸ்தையை பார்க்க வேடிக்கையா இருந்தது. உடனே உடனே ஆச்சரியமாக இருந்தது. கடவுள் தன்னைத்தானே சிருஷ்டித்துக் கொண்டார் என்னும் கூற்று லேசாக புரிகிற மாதிரி இருந்தது. அதைவிட அந்த தாக்கம் பெரிதா இருந்தது. சிருஷ்டி, அதன் இயக்கம் எல்லாமே நானின் உச்சரிப்பும் விஸ்தரிப்பும் தானே. நம்பிக்கை நானின் பக்கபலம். நேற்று இருந்தேன், இன்று இருக்கிறேன், நாளை இருப்பேன், என்றும் இருப்பேன். இதுதானே நம்பிக்கை. நானின் ஸ்தாபிதம். நம்பிக்கை எனும் சொல்லுக்கு வேர் சொல்லே நான் தானோ? நேற்றைய நானிலிருந்து இன்றைய நான் கவிதை சிருஷ்டிக்கிறேன். இன்று நான் என்னை விஸ்தரிக்கிறேன். நாளை நேற்றைய கவிதையுடன் இன்றைய விஸ்தரிப்பை தொடர்ந்து என்னை உச்சரிக்கிறேன். நம்பிக்கையில் என்னை வரவேற்கிறேன். நாளைய நானின் மறுபெயர் நம்பிக்கை. என்றும் எனக்கு அழிவு இல்லை, தேடினாலும் இல்லை. சொற்கள், செய்கைகள், வாழ்க்கை, பிறவி, மரணம், உலகு, சிருஷ்டி, அழிவு எல்லாம் நானின் உச்சரிப்பு. நான்கு அர்ச்சனை, நானுக்கு நான் அர்ப்பணம்.
ஒரு ஸ்ரீலங்கன் என்னை பார்க்க வந்திருந்தார். பேச்சு அவர் நாட்டு நிலைமை பற்றி திரும்பாமல் முடியவில்லை. நான் இந்தியாவுக்கு வந்து இரண்டு மாதங்கள் ஆகின்றன. மகனை பள்ளியில் சேர்க்க வந்தேன். என்ன படிக்கிறான்? பத்தாவது சேரப்போகிறான். பத்தாவதுக்கா வந்தீர்கள்? ஏதாவது காலேஜுக்கு பிரயத்தனம் பண்ணுகிறீர்கள் என்று நினைத்தேன். காலேஜா? பள்ளிகள் எல்லாம் எப்பவோ மூடியாச்சு. பையன்களுக்கு படிப்பு கிடையாது. எல்லோரும் போருக்கு போகிறார்கள். பேச்சை மாற்றும் முறையில், உங்கள் நாட்டு இலக்கியம் எப்படி இருக்கிறது? உரைநடையை காட்டிலும் கவிதை நன்றாயிருக்கிறது. அங்கே புதுக்கவிதை மிக செழிப்படைந்திருக்கிறது. அப்படியா? கவிதையில் நான் சூனியம். இதோ பாருங்கள் ஒரு புது கவிதை. துப்பாக்கியை தூக்கிவிட்ட ஒரு குழந்தை வாயில் கவிஞன் தன் வார்த்தைகளை வைக்கிறான். என் விரோதிகளை என் நண்பர்கள் எனக்கு காட்டுவார்கள். அப்போது நான் சுடுவேன். அதில் பாருங்கள், அந்த பிள்ளைக்கு நான் விரோதிகள் யார் என்று கூட தெரியாது. ஆனால் துப்பாக்கி தூக்கிவிட்டது. இதைவிட பரிதாபம் என்ன வேண்டும்? எங்கள் நிலைமை இப்படிதான் இருக்கிறது. நண்பர் கூட யார் என்று அறியும். இந்த கவிதையில் அதுவும் சூசகமாக உணர்த்தப்பட்டிருக்கிறது. அல்லது நாம் அறிய வேண்டும். அவர் கொடுத்த விளக்கம் எனக்கு திக்கென்று ஆகிவிட்டது. தொடர்ந்தார். நண்பர் யார், விரோதி யார் அறியாமலே தினம் மரணத்துடன் புழங்கிக் கொண்டிருக்கிறோம். மரணம் அண்டை வீட்டில் தங்கியிருக்கிறான். எந்த பக்கத்துக்கு அண்டை? முன்வீடா, பின்வீடா, பக்கத்திலா, தெருக்கோடியிலா? Death is my neighbour. அவ்வப்போது கதவை தட்டுகிறான், இடிக்கிறான், உடைக்கிறான். அதனால் திறந்து விட முடியுமா? ஆயினும் அண்டை வீட்டு உறவாச்சே. சிரித்தார். ஆனால் அந்த சிரிப்பில் கசப்பு இல்லை. எனக்கு ஆச்சரியமாயிருந்தது. இத பாருங்க, மனைவி சமையல் செய்து கொண்டிருப்பாள். திடீரென்று அபாய சங்கு ஊளையிடும். அடுப்பை தணிக்க கூட நேரம் இருக்காது. ஓடி ஒளிந்து கொள்வோம். All clear. ஒளித்து வெளிவந்து பார்த்தால் வானலியில் பண்டம் தீந்து போயிருக்கும். அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும். சில சமயங்களில் குண்டு விழாமலே அடுப்பிலிருந்து தீ இசைக்கேடாய் பற்றி கொள்ளவும் வழி உண்டு. இதுதான் மரணத்தின் அண்டை வீட்டு உணவு. மரணத்திற்கு தனி பயம், அதன் மேல் சீற்றம் எல்லாம் எங்களுக்கு விட்டு போச்சு. தினம் அத்துடன் வளைய வருகிறோம். அதுதான் தெரியும். இது உறவுதானே. வீட்டுள்ளேயே தகப்பன் மகனுடன் பேசாமல், மகன் தாயோடு பேசாமல், சகோதரர்கள் பேசிக்கொள்ளாமல் குடும்பங்கள் இல்லையா? காரியங்கள் நடக்கவில்லையா? இது போன்ற உறவு. Death my brother who will not speak to me but is waiting to embrace me. நான் ஒரு வீடு கட்டினேன். நாலு லட்சம் ரூபாயில் வட்டிக்கு வாங்கி கட்டினேன். பால் காய்ச்சி குடித்தாயிற்று. நாளைக்கு குடிபுக வேண்டும். மறுநாள் மூட்டை முடிச்சுகளுடன் போய் சேர்ந்தால் வீட்டை காணோம். ஒரு சுவர் கூட அடையாளத்துக்கு இல்லை. தரை மட்டம். எப்படி இருந்து இருக்கும் உங்களுக்கு? என்னால் நினைத்து கூட பார்க்க முடியல. அசட்டு கேள்வி, மன்னித்து விடுங்கள். அதைத்தான் சொல்ல வந்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. புது வீட்டுக்கு அண்டைக்காரன் பாம்ப் விழுந்ததில் இறந்து போனான். மோசம் போயிட்டான். நான் உயிருடன் இருக்கிறேன் அல்லவா? அது நன்றிக்குரிய விஷயம் அல்லவா? அடுத்து அதே மூச்சில் ஆவேசத்துடன், அப்பவும் நாங்கள் லாசாராவை படிப்போம். அதிர்ந்து போனேன்.
என்னை அறியாமல் என் கைகள் கூப்பிக் கொண்டன. எனக்கு குரல் தழுதழுத்தது. என்னையும் உங்களையும் சேர்த்து சொல்லாதீர்கள். நீங்கள் செயல் வீரர்கள். நான் என் மூலையில் உட்கார்ந்து கொண்டு தட்டான் சுத்தியால் எழுத்தை தட்டி கொண்டு எண்ணத்தை செய்துவிட்டேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. எங்கள் நாட்டில் நிறைய மக்கள் எழுத படிக்க தெரிந்தவர்கள். கல்வியை மேலும் மேலும் படித்துக் கொண்டே இருப்பதுதான் எங்கள் முதலீடு. எங்களுக்கு மனிதர்கள் வேண்டும், உறவு வேண்டும். மரணத்தின் அருகாமையே எங்கள் உறவை இன்னும் இறுக பிணைத்து விட்டது. எழுத்தை காட்டிலும் மனித உறவுக்கு பிணைப்பு ஏது? காலம் இடவுள் கடல் தாண்டியும் எழுத்தால் தானே நாம் ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்ள முடிகிறது. இதோ இந்த புத்தகம், உங்கள் நாவல் கழுகு புத்தகத்தை எடுத்து காட்டினார். விலை இருபதிலிருந்து ஐந்து போட்டிருந்தது. எங்கள் நாட்டில் இதற்கு இதுபோல் நாலு பங்கு விலை. அப்படியும் கிடைத்தால் வாங்கி படிப்பவர்கள் இருக்கத்தான் இருக்கிறோம். இது நானின் ஆவேசம் இல்லையா? நம்பிக்கையின் தரிசனம். நம்பிக்கையிலிருந்து விளைவது தைரியம். ஹெமிங்வே தைரியத்தை கிரேஸ் அண்டர் பிரஷர் என்கிறான். வீடு எழும்பினதும் சாரத்தை தட்டி விடுவது போல் நம்பிக்கையை துறந்த தைரியம், விரக்தி, துல்லியமான நான். இலங்கை நண்பர் இதைத்தான் சித்தரிக்கிறார் அல்லது அதுவாவே விளங்குகிறாரா? படுக்கப் போகும் முன் அவள் எதிரே நிற்கிறேன். ஒரு சின்ன படத்திலிருந்து தர்க்க ரீதியில் விஸ்வரூபம் எடுத்து சர்வ நான், அந்த அருவ நானை இதோ என் சிறுமையின் என்னால் ஜரிக்க முடியாது. எதிர்நோக்கி அண்ணாந்து நோக்கி முறையிட்டு கொள்ள, என் தென்புக்கு அவ்வப்போது பார்த்து கொள்ள எனக்கு அவள் வேண்டும். ஸ்ரீமதி என் பெந்துப்பாட்டி திருவாசியை அடைத்து கொண்டு ஆள் உருவத்தில் தலைமுறை தலைமுறையாக எனக்காக நின்று கொண்டிருக்கிறார். அம்மா, நீ லோக மாதா. உனக்கு தாய் யார்? உனக்கு தாய் இல்லையா? நீ அனாதி. ஆனால் அநாத பந்து. லேசாக மின்சார விளக்கு மங்குகிறது. இன்று காலை படத்து ஆணி கொக்கியில் சொருகிய சங்கு புஷ்பம் வதங்கி விழுகிறது. அவளுடைய பதில். இத்துடன் அவள் குறுநாவல் நிறைவடைகிறது. அடுத்த நாவ குறுநாவலில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை காத்திருக்கவும். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த கதையில் மீண்டும் சந்திக்கலாம்.